ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நம்ம ரோஜா செடியில் ரோஜா செடியை கம்பை தான் மூடாக்கல் முறையில் நம்ம தழுக்க வைக்க போகிறோம். அப்படின்னா ரெண்டு ரோஜா செடி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு வாங்கின ரோஜா பூ தான். ஸோ அதை வந்து நான் வாடாமல் இருக்கிறதுக்காக தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன் ஒரு கண்ணாடி பாட்டிலில். ஸோ இப்போ அதில் இருக்கக்கூடிய அந்த கம்பு குச்சியை தான் நம்ம இன்றைக்கி நட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அந்த பூவை ரிமூவ் பண்ணிடணும். பூவை எடுத்துக்கோங்க. பூவை எடுத்ததுக்கப்புறமா இந்த கம்பை வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். பார்த்தீங்களா, பூ செம்மையாக இருக்குது. ஆனால் நின்று இது துளிர்த்து வந்த பிறகு நம்ம இந்த செடியில் எப்படி பூ பூக்குதுன்னு தெரியலை. ஆனால் இப்போ வந்து இப்போதைக்கு அந்த பூ வந்து இவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் நம்ம வந்து அந்த கம்பை கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம கம்பை எப்படி கட் பண்ணணும்னு நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். நம்ம ஸ்லைஸாக கொஞ்சம் சரிச்சு தான் கட் பண்ணணும். ஸோ அப்போ தான் அந்த செடி வந்து சூப்பராக வளரும். ஸோ இப்போ நம்ம வந்து அந்த இதை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணதுக்கப்புறமா இதில் இருக்கக்கூடிய இலையெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த கம்போட கீழ்ப்பகுதியும் சரி மேல் பகுதியும் சரி இதே போல் ஸ்லைஸாக தான் நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இலையை ரிமூவ் பண்ணோம். இது வந்து நான் ஆல்ரெடி மண்கலவை எப்படி செட் பண்ணணும்னு வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரிப்பட்ட மண்கலவை தான். எந்த செடி நட்டாலும் நமக்கு வந்து மண்கலவை வந்து ரொம்ப லூஸாக இருக்கணும். அப்போ தான் அந்த செடிக்கு வந்து சூப்பராக வேர் வளரும். மண் இறுகலாக இருந்துச்சுன்னா அது வந்து வேர் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ கம்பு வராது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இதில் இருக்கக்கூடிய இலையெல்லாம் இப்போ நான் இலைய வச்சுருக்கேன். இலையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் நடணும். ஸோ இனி இலையை அடக்க போகிறேன். இதுக்கப்புறமா ஒரு பிளாஸ்டிக் கவர் இருக்குல்ல, அந்த கவரை வந்து தலைகீழ இதில் கமத்தி வச்சு அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கணும். ஆல்ரெடி இந்த மூடாக்கல் முறையில் வளர்ந்தது தான் இந்த பேப்பர் பூச்செடி. பார்த்தீங்களா, சூப்பராக தெளுத்து வந்திருக்கு. ஸோ இனி அதை வந்து பெரிய பாட்டில் மாற்றுவேன். அப்போ இன்னொரு வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ரோஸ் செடியையும் அந்த மாதிரி தான் நம்ம மூடாக்கல் முறையில் தான் வளர்க்க போகிறோம். ஸோ நான் இன்றைக்கி வந்து இந்த பிளாஸ்டிக் கவர் தான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து அந்த பாட்டில் வந்து போட்டு ஃபுல்லும் கவர் பண்ணி நம்ம ரப்பர் பேண்டை போட்டாச்சு. இனி வந்து இதை வந்து நம்ம தினமும் தண்ணி ஊற்றுறதுக்காக மட்டும்தான் இதை ஓப்பன் பண்ணணும். மற்ற மாதிரி அந்த கம்பை எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. ஸோ இது